ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ உள்ள போகலாம். சவுதி அரேபியா என்றாலே அனைவரின் நினைவுக்கு வருவது கச்சா எண்ணெய்தான். உலகிலேயே மிகப்பெரிய கச்சா எண்ணெய் வளம் கொண்ட நாடு சவுதி. எம்பிஎஸ் தலைமையிலான சவுதி தனது வர்த்தகம், பொருளாதாரம், கலாச்சாரத்தில் பல மாற்றங்களை கொண்டு வரும் வேளையில் கச்சா எண்ணெயை மட்டுமே நம்பியிருக்கக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கும் சவுதி சமீபத்தில் சுரங்கத்துறையில் அதிகப்படியான கவனம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில் சவுதி அரேபியாவின் சுரங்க வரலாற்றில் மிகப்பெரிய அளவிலான தங்க வளம் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளதாக அறிவித்துள்ளது. கச்சா எண்ணெய் வளம் மிகுந்த நாட்டில் தற்போது உலோகம் உற்பத்தி முக்கியமானதாக மாறியுள்ளது. சவுதி அரேபியாவில் சமீபத்தில் செய்யப்பட்ட சுரங்க பணிகளுக்கான ஆய்வில் அந்நாட்டின் நான்கு இடங்களில் மொத்தம் எழுபத்தி எட்டு லட்சம் அவுன்ஸ், அதாவது சுமார் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு டன் தங்க வளம் கண்டறியப்பட்டுள்ளது. இது சவுதி அரேபியாவின் அரேபியன் ஷீல்டு பகுதியில் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத அதிகப்படியான கனிம வளமாகும். மேடன் என்ற அரசு ஆதரவு சுரங்க நிறுவனம் செய்த ஆய்வில் தங்கம் வளம் இருப்பதை கண்டுபிடித்துள்ளது. நாடு முழுவதும் இயங்கும் சுரங்கங்கள், ஆரம்ப நிலை திட்டங்கள் மற்றும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் என பல இடங்களில் கனிம வள இருப்பை கண்டுபிடிக்க விரிவான துளையிடல் பணிகள் நடத்தப்பட்டன. ஜனவரி பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இந்த கண்டுபிடிப்பு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. மேடன் நிறுவனம் செய்த இந்த ஆய்வில் ஆரம்ப துளையிடல் மூலம் ஒன்பது லட்சம் அவுன்சுக்கும் மேல் தங்க வளம் அடையாளம் காணப்பட்டது. ஆனால் தரநிலை சரிபார்ப்பு, செலவு மற்றும் பொருள் விலை அனுமானங்கள் உள்ளிட்டவை கணக்கிடப்பட்ட பிறகு சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் அவுன்ஸ் தங்க வளம் இருப்பதாகவும் இதை சவுதி அரேபியாவின் மொத்த தங்க வளத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஜபல் ஷைபான் மற்றும் ஜபல் அல் வக்கீல் ஆகிய பகுதிகளில் செய்யப்பட்ட துளையிடல் மூலம் தாமிரம், நிக்கல் மற்றும் பிளாட்டினம் உலோகங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவை பெரிய அளவிலான கனிம இருப்புகள் இருப்பதை காட்டுவதாகவும் மேடன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு சவுதி அரேபியாவின் பொருளாதார பல்வகைப்படுத்தல் திட்டத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைகிறது. கச்சா எண்ணெய் சார்ந்த பொருளாதாரத்திலிருந்து விலகி சுரங்கம், தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளை வளர்க்கும் விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் தங்கம், வெள்ளி, காப்பர், பிளாட்டினம் என பல தரப்பட்ட உலோகங்களின் விலை அதிகரித்து வருவது மூலம் தற்போது சவுதி அரேபியா மட்டுமல்லாமல் உலகின் பல நாடுகளில் கனிமவள இருப்புகளை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வுப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு உள்ளது. உலக அளவில் தங்க விலை பல்வேறு காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. புவிசார பதற்றங்கள், பணவீக்கம், அமெரிக்க டாலர் மதிப்பு, மத்திய வங்கிகளின் கொள்கைகள், தங்க கையிருப்பு ஆகியவை முக்கிய காரணிகளாக உள்ளது. சவுதி அரேபியாவின் இந்த புதிய கண்டுபிடிப்பு நீண்ட காலத்தில் தங்க விநியோகத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் சப்ளை உறுதி செய்யப்படும் வாய்ப்புள்ளது. மேலும் டிமாண்ட் மூலம் விலை உயர்வை கட்டுப்படுத்தப்படும். ஆனால் இது உடனடியாக சந்தையை பாதிக்காது.
தங்க சுரங்கம் தொடங்கி உற்பத்தி வரை பல ஆண்டுகளாகும். இந்த எழுபத்தி எட்டு லட்சம் அவுன்ஸ் வளம் முழுமையாக சுரக்கப்படுவதற்கு குறைந்தது பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாகலாம். எனவே குறுகிய காலத்தில் ஒன்று மூன்று ஆண்டுகளில் தங்க விலைக்கு பெரிய தாக்கம் இதன் மூலம் ஏற்பட வாய்ப்பில்லை. மாறாக உலகளாவிய தேவை அதிகரித்தால் அல்லது புவிசார பதற்றங்கள் தொடர்ந்தால் விலை உயரும் வாய்ப்பே அதிகம். இருப்பினும் நீண்ட காலத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு சவுதி அரேபியா உலக தங்க உற்பத்தியில் முக்கிய நாடாக உருவெடுக்கலாம். இது உலக சந்தையில் சவுதி அரேபியாவின் பங்கை அதிகரிக்கும். மேலும் தாமிரம், நிக்கல், பிளாட்டினம் போன்ற பிற கனிமங்களும் முக்கிய இடம் வகிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.